இந்த தற்குறி பேசுகிறத, ஐயோ மறந்துட்டனே, பழைய ஞாபகத்திலே பேசுகிறேன், சாரி மன்னிக்கவும். இந்த ஆச்சரியக்குறி பேசுகிறத கேளுங்களேன்.
என்ன ப்ரோ? ஏய், நான் ஓனருக்கு ஃபோன் பண்ண, ஜேபிஆர் ஓனருக்கு. யார் என்னன்னு தெரியாது பேசினுக்கிறானுங்க இவனுங்க. நான் என்ன சொன்னேன், விஜய் கார்லேயே வந்துடலான்னு சொன்னேன் நான். அப்படியே ஏறி வந்துருந்தா பின்னாடி உக்காந்துன்னு.
இந்த ஆச்சரியக்குறி பேசுகிறத கேட்டிங்களா? இவர் வந்து விஜய் கார்லேயே வந்துடலான்னு பார்த்தாராம். அதுவும் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்கிறாரு, இதுக்கு தாண்டா நான் விஜய் கார்லேயே வந்துடலான்னு சொன்னேன், கேட்டியா அப்படின்னு. அதாவது அங்கே நிற்கிற பவுன்சர்ஸுக்கு அது காது கேட்டு அவங்க வந்து இவரை உள்ளே அனுப்பணுமா, இவர் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு. இதில் வேறு ஜேபிஆர் காலேஜ் ஓனருக்கு ஃபோன் போடணுமா. இவங்களை தற்குறிகள் அப்படின்னு சொன்னால் வேற அண்ணாவுக்கு கோபம் வருது. இவங்களை வேற ஆச்சரியக்குறி அறிகுறின்னு அண்ணன் என்னென்னமோ சொல்கிறாரு. இதை பார்த்தா வேறு ஏதோ அறிகுறி மாதிரிலாம் தெரியுது. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்டில் போடுங்க.